தமிழ்நாடு மருத்துவர் நாவிதர் சமுதாய நல சங்கம், தமிழ்நாடு முடித்திருத்தும் தொழிலாளர் மத்திய சங்கம் முப்பெரும் விழா. தமிழ்நாடு மருத்துவர் நாவிதர் சமுதாய நல சங்கம், தமிழ்நாடு முடித்திருத்தும் தொழிலாளர் மத்திய சங்கம் சார்பில் சங்கக்கொடி ஏற்றுதல், கல்வெட்டு திறப்பு விழா, ஆவடி சங்கத்தின் 4ஆம் ஆண்டு விழா என முப்பெரும் விழா மாநில செயற்குழு கூட்டம் ஆவடியில் தனியார் திருமண மண்டபத்தில் ஆவடி கிளை தலைவர் ரமேஷ் தலைமையில் கிளை பொருளாளர் மூர்த்தி முன்னிலையில் கிளை செயலாளர் ஏழுமலை வரவேற்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் வியாசை செல்வராஜ் கலந்து கொண்டு சங்கத்தின் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் மாநில முதன்மை செயலாளர் AC மணி, கொள்கை பரப்பு செயலாளர் எம் ராஜேந்திரன் ஆகியோர் சங்கத்தின் கல்வெட்டை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில கௌரவ தலைவர் வெங்கடேசன், மாநில பொதுச் செயலாளர் சாய் சண்முகம், மாநில பொருளாளர் செல்வ விநாயகம், மாநில இளைஞரணி தலைவர் செந்தில்குமார், மாநில இளைஞரணி செயலாளர் சிவக்குமார், மாநில பேச்சாளர் அண்ணாதுரை, மாநில செய்தி தொடர்பாளர் லெனின் பாலா, மாநில தலைமைக்குழு தலைவர் அசோகன், மாநில ஒருங்கிணைப்பாளர் தன்ராஜ், சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரஜினி முருகன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் தியாகி எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் அவர்களின் நினைவாக சென்னை நகரில் முக்கிய சந்திப்பில் அவருக்கென்று சிலை வைக்க வேண்டும், முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைத்து தர வேண்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள மருத்துவர் சமூக மக்களுக்கு 5% இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அதான் ஏற்கனவே சொல்லிட்டோமே. 29 முறை சிறை சென்ற மருத்துவ சமுதாயத்தைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரத்தியாகி எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் அவர்களின் நினைவாக சென்னை நகரிலே முக்கிய சந்திப்பில் அவருக்கென்று சிலை வைக்க வேண்டும் என்று உங்களிடம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வீரத்தியாகி எஸ்.எஸ். விஸ்வநாததாஸ் அவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்த வேண்டும். அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துவது போல பிறந்தநாள் விழா மற்றும் நினைவால் அரசு அன்று செய்து தமிழக அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் அவர்கள் செய்திகளை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் வருங்காலத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து மருத்துவர் சமுதாய மக்களுக்காக இன்றைக்கு முடிதிருத்தும் தொழில்கள் நலிவடைந்த நிலையிலே இன்னைக்கு கூலி வேலை செய்கின்ற நிலையிலே தமிழ்நாட்டில் மருத்துவர் நாவிதர் மக்கள் இன்றைக்கு ஏராளமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதன் விளைவாக எங்களுடைய கோரிக்கை பல வருடங்களாக இந்த உள்ஒதுக்கீடு கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம். இதுவரை எத்தனை முறை தமிழக அரசு மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களால் இன்று வரை எங்களுக்கு விடிவெள்ளி பிறக்கவில்லை. கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து அல்லது உண்ணாவிரத போராட்டம் இருப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதேபோல் அறப்போராட்டம் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த அரசுக்கு இந்த தீர்மானம் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வியாசி செல்வராஜ், சென்னை.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.